அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் kavingarkannanji அவர்களோடு. கவிஞரே வணக்கம்.
வணக்கம். nermaiyinkural நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
கே பி முனுசாமி ஒரு நிர்வாகிகள் கூட்டத்துல அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறணும், இது ஒரு வாழ்வா சாவா போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் கூட்டணி வைக்கிறதுக்கு இருபது சீட்டு கேட்கறாங்க, ஐம்பது கோடி நூறு கோடி எல்லாம் வந்து கேட்கறாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு.
ம்
தங்கமணி என்ன சொல்றாருன்னா, கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையா இணைந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா நம்ம வந்து எதிர்கட்சியாவே நம்ம இருந்துருவோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
கே பி முனுசாமி சொல்றாரு, அதிமுக இந்த தேர்தல் வந்து வாழ்வா சாவா போராட்டம் அப்படிங்கிறார். அதை பத்தி உங்களுடைய கருத்து?
உண்மையிலேயே கே பி முனுசாமிக்கு ஏதோ புரிஞ்சிருக்கு, என்னமோ தெரிஞ்சிருக்கு. வாழ்வா சாவா போராட்டம் என்பது உண்மை, அனைவரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அது பழனிசாமிக்கு தெரிஞ்சிருக்கா? பழனிசாமி கூட இருக்கிற ஜெயக்குமாருக்கு தெரிஞ்சிருக்கா? உதயகுமாருக்கு தெரிஞ்சிருக்கா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி அதிமுக அழைத்து விடாதா, கூட்டணிக்கு நம்மை இணைத்து விடாதா என்கிற கேள்வியில் எத்தனையோ கட்சிகள் ஏங்கி தவித்தன. ஆனால் இன்றைக்கு அதிமுக பகிரங்கமாக அழைத்தும் மேடையிலேயே அமர்ந்து வாருங்கள் வாருங்கள் என்று கூவி கூவி அழைத்தும் வருவார் இல்லை, வாழ்த்துவார் இல்லை, இணைவார் இல்லை, இணைந்து பயணிப்பார் இல்லை என்கிற சூழ்நிலை எப்படி வந்திருக்கிறது? ஆக அதிமுக இன்றைக்கு அதிமுகவாக இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெயரில் அண்ணாயிசத்தை கொள்கையாக கொண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைமையில் பயணிக்கும் போதும், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தலைமையில் பயணிக்கும் போதும், பொறுமை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில் பயணிக்கும் போதும் அது அதிமுக அண்ணாயிசத்தை அடிப்படையாக கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தது. இன்றைக்கு சிலுவம்பாளையம் சின்னசாமி என்கின்ற பாம்பாட்டி பழனிசாமியிடம் இருப்பது அண்ணாயிசத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற அதிமுக கிடையாது. இது எடப்பாடியிசம் அப்படிங்கிற ஒரு எடுபட்ட இசத்தை அடிப்படையாக வைத்து அபகரிப்பையே பிரதான நோக்கமாக கொண்டு அண்ணாவை தூக்கிவிட்டு அபகரிப்பை போட்டு அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெயரில் இருக்கும் அதிமுக என்பதால் இதன் அழைப்பை யாரும் ஏற்றுக்கொள்வார் இல்லை. அதனால் வாழ்வா சாவா என்பது நிச்சயம் ஏற்பட்டிருக்கிறது.
திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாரு, நான் வந்து கட்சிகளை வந்து விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி edappadi Palanisami எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. நாளைக்கு வந்து அவங்களோட கூட்டணிக்கு கூட வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கடுத்து என்ன சொல்லியிருக்காரு, அதிமுகவோட கூட்டணி வைக்க வர்றவங்க இருபது சீட்டு கேட்கறாங்க, அவங்க எல்லாமே வந்து ஐம்பது கோடி நூறு கோடின்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னு பேசுறாரு. அப்ப அதிமுகவோட கூட்டணி வைக்க யாரும் வரல அவ வரல அப்படிங்கறத வந்து காட்டுதா?
எப்படி வருவாங்க, எதற்கு வருவாங்க? அதிமுகவுடன் இணைந்து பயணித்தால் வெற்றி என்பது உறுதி அப்படின்னா தானே வருவாங்க. பூரா அரலூசும் முழுலூசும் முக்காலூசுமா தானே இருக்கு. யாராவது தெளிவா பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்களா? முன்னுக்கு பின் முரணாக உளறுகளை, அன்றாட உளறல்கள், அன்றாட கிறுக்குத்தனமான பேச்சுக்கள். இதைத்தானே சிலுவம்பாளையம் பழனிசாமி முதல் திண்டுக்கல் சீனிவாசன் வரை கே பி முனுசாமி, தேவ்குமார், சேக்குமார், தங்கமணி, வேலுமணின்னு ஆளாளுக்கு உளறல்கள். யாராவது ஒத்த கருத்துல ஒற்றுமையா பேசியிருக்கிறாங்களா? பேசி பயணிக்கிறாங்களா? எதை பேசுறது, எதை முன்னிறுத்துவது, யாரை விமர்சிப்பது, யாரை எதிர்ப்பது, எதுவும் தெரியல. எதிர்காலத்தினுடைய நோக்கம் புரியல. தேர்தலை பற்றிய சிந்தனையில தெளிவில்லை. திடமான கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கான அறிவு இல்லை. இப்படித்தானே பழனிசாமி தலைமையில அதிமுக இயங்குது. ஏதோ திமுகவுடன் போட்டிருக்கிற அண்டர் டீலிங்கால பழனிசாமி இன்னைக்கு வெளியில தப்பிச்சுட்டு இருக்கார். இந்த பழனிசாமிகிட்ட இருக்கிற பணத்தை நம்பி அதிமுக நிர்வாகிகள் அவருடன் பயணிக்கிறார்கள். இந்த பணம் எத்தனை நாள் காப்பாற்றும், எப்படியெல்லாம் காப்பாற்றும்? கட்சி என்பது ஒன்று இருந்தால்தானே சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், அதிகாரம், ஆட்சி என்பதெல்லாம் கிடைக்கும். இவர்கள் பணத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்தால் எது கிடைக்கும்? ஆட்சியா கிடைக்கும்? அதிகாரமா கிடைக்கும்? இவர்களை நினைத்ததா நடக்கும்?
இவர்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேன் என்கிறது. பல பேர், பல அரசியல் விமர்சகர்கள், பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல் ஞானிகள், அறிவாளிகள், எத்தனையோ பேர் ஐயா திமுகவின் ஆட்சி அலங்கோலம், அவலம், இதெல்லாம் அன்றாட நிகழ்வுகளாக நிகழ்கிறது. பொதுமக்களுக்கு எரிச்சலூட்டும் செயல்கள் நடக்கிறது. காவல்துறையில காவல்துறைக்கு பா பாதுகாப்பில்லை, கல்லூரியில் பேராசிரியர்களுக்கு பாதுகாப்பில்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லை, சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்களுக்கு பாதுகாப்பில்லை, மருத்துவமனைகளில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பில்லை. இப்படி எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி, திருட்டு என்பதெல்லாம் அன்றாட நிகழ்வுகளாக, அலங்கோல செயல்களாக அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. இதை பழனிசாமி எங்காவது கண்டித்திருக்கிறாரா, தண்டித்திருக்கிறாரா, சுட்டி காட்டியிருக்கிறாரா? தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரா? திமுக ஆட்சியின் அலங்கோலத்தை சுட்டி காட்டியிருக்கிறாரா? இவர்களின் ஊழல்களை சமூகத்திற்கு கொண்டு சென்று சேர்த்திருக்கிறாரா? எதுவும் எதிர்கட்சியாக இருப்பதற்கு தெரியவில்லை, முதலமைச்சராக இருப்பது என்ன என்பது புரியவில்லை, கட்சி தலைவராக இருந்து கட்சியை நடத்துவதற்கான அறிவு சுத்தமாக இல்லை. இதை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதைத்தான் வேதனையாக, வெட்கமாக நாம் அன்றாடம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். எப்படியாவது அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும், மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் ஒற்றுமை அவசியம், ஒருங்கிணைப்பு அவசியம், அனைவரும் ஒரு குடையின் கீழ் பயணிக்க வேண்டும், கட்சி பலமான கட்சி என்பதை தெளிவுபடுத்த வேண்டும், மீண்டும் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் என்கிற நம்பிக்கையை முதலில் தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஏற்படுத்தினால்தானே கூட்டணிக்கு ஆட்கள் வரும். நீயே பிரிந்திருக்கிறாய், நீயே பிளந்திருக்கிறாய், நீயே தெருவில் திரிகிறாய், உன்னை எவன் தூக்கி பிடிப்பான்? உன்னை எப்படி தலைவன் என்று எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள்? சுய பரிசோதனை செய்ய வேண்டாமா? அது முக்கியம் இல்லையா?
இப்ப திண்டுக்கல் சீனிவாசனுடைய பேச்சு வந்து அதிமுகவுக்கு சரியான தலைமை இல்லை அப்படிங்கறதானே காட்டுது.
அதிமுகவிற்கு சரியான தலைமையும் இல்லை, அதிமுகவிற்கான நோக்கம் இருப்பவர்களுக்கு இன்று புரியவில்லை. எதை எதையோ எப்படி எப்படியோ பேசுகிறார்கள், உளறுகிறார்கள், உளறி உளறியே கொட்டுகிறார்கள். திண்டுக்கல் சீனிவாசன் என்றைக்குத்தான் தெளிவாக பேசியிருக்கிறார் என்றாவது அவருக்கு தெளி தெளிவிற்கும் அவருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? ஆனாலும் ஒரு விஷயத்தை தெளிவாக பேசியிருக்கிறார், பழனிசாமி தலைமை சரியில்லை.
இப்ப ஆளுங்கட்சி செய்யக்கூடிய ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவற edappadi Palanisami எதிர்கட்சி தலைவராக இருந்து சுட்டி காட்டுற இடத்துல அவர் இல்ல, மௌனமா போறாரு அப்படிங்கிறீங்களா?
இப்படி அப்படித்தானே இருக்கிறது, அப்படித்தானே நடைமுறையில் நிகழ்கிறது, அப்படித்தானே அனைவரும் சுட்டி காட்டுகிறார்கள்.
கட தொடர்ந்து பாருங்கள், வலைத்தளங்களில் நிகழ்கிற நிகழ்வுகளை, கருத்துக்கள் பரிமாற்றத்தை, பத்திரிகையாளர்களின் என்ன ஓட்டத்தை, நடுநிலையாளர்களின் பேச்சுக்களை, அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற நல விரும்பிகளின் நோக்கத்தை எல்லாம் பாருங்கள். என்ன சொல்லுகிறார்கள்? ஏயா பழனிசாமி இப்படி இருக்கிறார், என்ன சொன்னாலும் புரிய மாட்டேன் என்கிறதே. கூட்டணிக்காக அப்படியே ஒரு கெஞ்சிட்டா கிடப்பாங்க. அதிமுக ஏதாவது கூட்டணிக்கு கெஞ்சி கிடந்திருக்கிறார். பழனிசாமியின் வளர்ப்பு அப்படி. பதவியை பிடிக்க வேண்டும் என்றால் முதல்வர் சொல்லுகிற போல் அட்டை பூச்சி போல் ஊறுவது, கரப்பான் பூச்சி போல் கதறுவது, நத்தை போல் ஊர்ந்து பயணிப்பது. இவருக்கு என்ன தெரியும்? தலைமை பண்பு தெரியுமா? தலைமை ஏற்று ஒரு கட்சியை வழிநடத்த தெரியுமா? இது உனக்கு இல்லை, நீ ஒரு விபத்தில் வந்த விபரீதம் என்பதைத்தான் சுட்டி காட்டுகிறோம். நீ தயவு செய்து ஒத்துக்கொள். நான் தலைமைக்கு தகுதி இல்லாதவன் என்பதை புரிந்து கொள். நாம் என்ன கேட்கிறோம்? அனைவரையும் அரவணைத்து அதிமுகவை பலப்படுத்தி பலமான கட்சியாக மாற்றி மீண்டும் அதிமுக ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் பயணிக்கிறது, பலமான இயக்கமாக மாறி இருக்கிறது, மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்கிற ஒரு பிம்பத்தை எப்படி கொடுக்க முடியும்? அதிமுகவில் பிளவோ பிரிவோ இல்லை என்பதை உறுதிப்படுத்தினால்தானே மக்களிடம் அந்த நம்பிக்கை ஏற்படுத்த முடியும். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த தவறிவிட்டு பழனிசாமி ஒரு தற்குறி என்பதை நாள்தோறும் பறைசாற்றிவிட்டு கூட இருப்பவர்களை வைத்தே தினம்தோறும் தினம்தோறும் உளறி கொட்டுவதன் மூலமாக எரிச்சலடைய செய்துவிட்டு பழனிசாமி வாக்குக்கு மட்டும் எப்படி போட்டு விடுவார்கள்? பழனிசாமி நினைக்கிறார் அதிமுக என்னிடம் இருக்கிறது, இரட்டை இலை சின்னம் என்னிடம் இருக்கிறது. அதிமுக இருக்கிறது, இரட்டை இலை சின்னம் இருக்கிறது என்பதற்காக வாக்கு வந்து விழாது. அதிமுக புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் போற்றி வளர்க்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவர் அன்னைக்கு ஏற்படுத்திய சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவியால் போற்றி வளர்க்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை. இந்த இருவரின் கைகளில் இருந்ததனால்தான் அதிமுக சின்னம், கொடி, கட்சி எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டது. தலைமைக்கான பிரதிநிதித்துவம். அதிமுக என்பது ஒரு தலைமையை நம்பி இயங்கிய ஒரு மக்கள் சக்தி. இங்கு தலைமையே சரியில்லை. தலைமை என்பது தருதலையாக இருக்கிறது. இதை அனைவரும் சொல்லுகிறார்கள், தெளிய வைக்கிறார்கள், முயற்சிக்கிறார்கள், தெளிய வைக்கிறார்கள். இப்பொழுது ஆளாளுக்கு புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். பழனிசாமியை நம்பி ஒன்றுமாகாது. பணத்தை வைத்துக் கொண்டு முட்டா பயலையெல்லாம் தாண்டவ கோணே காசு முதலாளியாக்குதலா தாண்டவ கோணேன்னு சொல்லி காசை வைத்து முதலாளி ஆகிவிடலாம். கட்சி தலைவனாக எப்படி ஆக முடியும்? கட்சி தலைவனுக்கு வேண்டும், ஆற்றல் வேண்டும், அன்பு வேண்டும், அரவணைப்பு வேண்டும். இவையெல்லாம் பழனிசாமியிடம் இருக்கிறதா? இல்லை என்பதை பழனிசாமியுடன் உடன் இருப்பவர்களே விரக்தியின் வெளிப்பாடாக, வேதையின் வெளிப்பாடாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள், புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த புலம்பலெல்லாம் விட்டு விடுங்கள், இப்படி நாள்தோறும் உளறி கொட்டாதீர்கள். இதற்கு ஒரே தீர்வு, ஒரே வழிதான். புரட்சி தலைவருக்கு பின்னாடி புரட்சி தலைவி, அவர் காட்டிய அடையாளம். அது மாதிரி புரட்சி தலைவிற்கு பின்னாடி பொறுமை தலைவர், புரட்சி தலைவியால் அடையாளப்படுத்தப்பட்டவர். இந்த பேட்டர்ன், இந்த வரிசை தொடர்ந்தால்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், தொண்டர்கள் ஒற்றுமையுடன் பயணிப்பார்கள், ஒரு தலைமை சரியான தலைமையாக செயல்படும். அதை விட்டுவிட்டு பழனிசாமி இருப்பார், அவரிடம் பணம் இருக்கிறது, சசிகலா வந்து விடுவார், அவரிடம் பணம் இருக்கிறது, இவர் வந்து விடுவார், அவர் வந்து விடுவார், அவரா இவரா, ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி செலவு செய்கிறவர்கள், இதெல்லாம் பணம் வைத்திருக்கிறவர்களை எதிர்பார்த்தால் அதானியிடம் அம்பானியிடம் தான் அதிமுகவை ஒப்படைக்க வேண்டும். மக்கள் செல்வாக்குத்தான் தலைமைக்கு முக்கியம். அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். தயவு செய்து அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும். நீங்களும் நாங்களும் நம்மளும் இந்த இயக்கத்தில் முன்னேற வேண்டும் என்றால் அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நான் ஓபிஎஸ் ஆதரவாளன், ஓபிஎஸ் செய்தி தொடர்பாளன் என்பதற்காக இதை சொல்லவில்லை. மக்கள் கருத்து இதுதான். எம்ஜிஆருக்கு பிறகு அம்மா, அம்மாவிற்கு பிறகு ஓபிஎஸ் ஐயா. இதைத்தான், இந்த வரிசையைத்தான் மக்கள், தொண்டர்கள், பொதுமக்கள், நடுநிலையாளர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவரும் தன்னைத்தான் தலைவன், தான் தான் புரட்சி தலைவி போல், புரட்சி தலைவர் போல் பேரும் புகழும் எடுத்தவன் என்று எந்த தற்பெருமையும் பேசாதவன். அவரே தலைமையில் இருந்தாலும் அரவணையும் அரவணைத்து செல்கிறவர். எல்லோருக்கும் எல்லாம் இங்கு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர். யாரையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசாதவர். அவர் தலைமையை சூது மூலம், வஞ்சகத்தின் மூலம், சூழ்ச்சியின் மூலம், அரசியல் சித்து விளையாட்டுகளின் மூலம் அப்புறப்படுத்திவிட்டால், நல்லவரை நாடு கடத்திவிட்டால் என்ன நிகழும்? ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடுத்துக்கிட்ட அப்புறம் பழனிசாமியை கவுத்துவதற்கு இன்னொரு வேலுமணியோ தங்கமணியோ முனுசாமியோ வருவாங்க. இப்படி கவுத்தி கொண்டே இருந்தால், ஒருத்தரை ஒருத்தர் கவுத்தி கொண்டே இருந்தால் நாம் என்ன முகலாய சாம்ராஜ்யத்தில் தான் இப்படி நடந்து கொண்டிருந்தது. அலாவுதீன் கில்ஜி, அவுரங்கசீப்பு அப்படின்னு தங்களின் முகலாய பேரரசுக்குள்ளேயே தங்களை தாங்களை தங்கள் குடும்பத்திற்குள் தாங்களை கவித்துக் கொள்வதற்காக ஒருத்தரை ஒருத்தர் கொல்லுவார்கள், ஒருத்தரை ஒருத்தர் குத்துவார்கள், கொலை செய்வார்கள். மீண்டும் ஒரு முகலாய சாம்ராஜ்யம் அதிமுகவில் அரங்கேற வேண்டுமா?
இல்ல
அதைத்தான் எடப்பாடி வகைராக்கள் எதிர்பார்க்கிறதா?
தங்கமணி தங்கமணி அவர்களுமே வந்து அதான் சொல்றாங்க, வேற்றுமைகளை கலந்து ஒற்றுமையாக நம்ம செயல்படணும். அப்படி செயல்படலாம் அப்படின்னா திரும்பி நம்ம வந்து எதிர்கட்சியா தான் நம்ம வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நான் மேடையில உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீங்க தனியா கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதாவது சபாநாயகர் சட்டமன்றத்தில் இருக்கிறார், பாராளுமன்றத்திலும் இருக்கிறார்கள். ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கும். அப்பொழுது ஒரு தீர்மானம் ஆளுங்கட்சியால் கொண்டு வரப்படும், இல்லை எதிர்கட்சியாலும் கொண்டு வரப்படலாம். எந்த தீர்மானத்தை யார் கொண்டு வந்தாலும் அந்த தீர்மானம் இந்த நாட்டிற்கு உகந்த தீர்மானம் என்று அவையின் விவாதத்திற்கு விடப்படும். அதை பெரும்பான்மையினோர் ஏற்றுக்கொண்டால் ஏற்போர் ஆம் என்க, ஏனையோர் இல்லை என்க, ஏற்போரே அதிகம், அதனால் தீர்மானம் நிறைவேறியது என்று சொல்லித்தான் சபாநாயகர் ஒரு பில்லை, சட்டத்தை பாஸ் செய்கிறார். அப்படி என்றால் பெரும்பான்மையினோர் எதை விரும்புகிறார்களோ அதுதான் இந்த நாட்டின் சட்டமாக அங்கீகரிக்கப்படும். பெரும்பான்மையினோர் யாரை வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். அப்படி என்றால் இங்கு பெரும்பான்மையினோர் எதை விரும்புகிறார்கள், அப்படி அதுதான் முக்கியம். அதிமுகவின் தொண்டர்களில் பெரும்பான்மையினோர் அதிமுகவின் இணைப்பைத்தானே விரும்புகிறார்கள். தமிழக மக்களின் பெரும்பான்மையினோர் அதிமுகவின் இணைப்பைத்தானே விரும்புகிறார்கள். அதிமுகவை எதிர்க்க வேண்டும், அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற எதிர்கட்சிகள் கூட அதிமுகவின் இணைப்பைத்தானே விரும்புகின்றன. அப்படி என்றால் கருத்து வேறுபாடு இருக்கிறது. தலைவர்களா இருக்கிற தங்கமணியோ வேலுமணியோ பழனிசாமியோ மாறி மாறி பேசுகிறார்களே ஒழிய, இணைப்பை ஏற்படுத்தினால்தானே இன்பம் ஏற்படும், எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தால்தானே உங்களுக்கான ஆதரவு வளையம் கூடும். அதை விட்டு போட்டு எங்க பேச்ச கேளுங்க, எங்க பேச்ச கேளுங்க, ஒற்றுமையா இருங்க, நான் பேசுறேன், நீங்க ஏன் கேட்க மாட்டீங்கன்னா? கத்தினாலும் சரி, கதறினாலும் சரி, ஏன் ஒப்பாரி வைத்தே நீங்கள் அழுதாலும் சரி, தொண்டரின் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள்.
அதிமுகவை அழிவிலிருந்து மீட்டெடுங்கள். அப்பனால்தான் உங்களை அவர்கள் தலைவன் என்று ஒத்துக்கொள்வார்கள். இல்லைன்னா இவன் பேசுறான்டா பேச்சு, வெட்டிப்பைய பேசிக்கிட்டு இருக்கேன், வெங்கம்பைய பேசிக்கிட்டு இருக்கேன், இவங்க என்னைக்கிறா திருந்துவாங்க, இவன் திருந்த மாட்டான்டா, நம்ம ஓட்டை மாத்தி போடுறா, இல்ல ஓட்டு போடாமலே இருறா, இல்ல விஜய்க்கு போடுறா, இல்ல சீமானுக்கு போடுறா. இப்படித்தானே அதிமுக வாக்கு சிதறுது. திமுக வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறது. அதிமுகவின் வாக்கு வங்கி அதிமுகவின் வாக்கு வங்கி எப்படி சிதறுகிறது? விரக்தியின் விளிம்பில் சிதறுகிறது. பழனிசாமியின் தலைமையில் மேல் இருக்கிற அதிருப்தியால் சிதறுகிறது. ராமநாதபுரத்தில் நிற்கக்கூடிய அதிமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களால் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை ஒரு வேட்பாளராக பெற முடிகிறது. அதிமுக வேட்பாளர் பாராளுமன்றத்தில் எவனாவது ஒருவன் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு வாங்கியிருக்கிறானா? அதிமுக ஏதாவது ஒரு தொகுதியில் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை வாங்கி இருக்கிறதா? இந்த இந்த கள யதார்த்தம் தெரியவில்லை என்றால் அதிமுகவை அழிவிலிருந்து எப்படி மீட்பது? தினகரன் வாங்கிய வாக்குகளை அதிமுகவின் வேட்பாளர் எவனாவது ஒருவன் வாங்கி இருக்கிறானா? இதையெல்லாம் விட்டு விட்டு ஓபிஎஸ் வேண்டாம், சசிகலா வேண்டாம், தினகரன் வேண்டாம், யாருமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீ உன்னையும் மக்கள் வேண்டாம் என்று சொல்லி விடுவார்கள். நீ எங்களுக்கு வேண்டாம். தொண்டர்கள் சொல்லி விடுவார்கள், நீ எனக்கு வேண்டாம். அப்ப அதிமுகவை அழிப்பதற்காகவே உன்னை ஆண்டவன் படைத்திருக்கிறானா? அப்படி ஒரு பாவத்தை பழனிசாமி செய்தால் பாவத்தின் சம்பளம் மரணம். அதுவும் ஏழைகளின் கட்சியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்காகவே தோற்றுவிக்கப்பட்ட அதிமுகவை அழிக்க நினைத்தால் அவனுடைய மரணம் கொடூர மரணமாக இருக்கும். அவனுடைய அழிவு அலங்கோலமான அழிவா இருக்கும். இதை செய்து விடாதீர்கள். ஒட்டுமொத்த பாவத்தில் சிக்கி சிதைந்து விடாதீர்கள். அதிமுகவை அழிவிலிருந்து மீட்டெடுங்கள். சும்மா புலம்பி ஒரு பிரயோசனமும் இல்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் பெரியவர்கள். இந்த தைக்குள்ளாவது ஒற்றுமையும் ஒருங்கிணைப்பையும் ஒரு குடையின் கீழ் பயணிப்பது மிக மிக முக்கியம் என்பதை உணருங்கள். இல்லை என்றால் அதிமுகவை அழிவிலிருந்து ஆண்டவன் வந்தா கூட காப்பாற்ற முடியாது.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட kavingarkannanji அவர்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.